செவ்வாயுடைய கிரகம் யாருன்னா murugan. அப்போது 30 நாளும் 3வது மாதத்தில் கந்தசஷ்டி கவசம் murugan உடைய படத்தை வச்சு என்னுடைய வயிற்றுல வளரக்கூடிய குழந்தைக்கு தைரியம் வீரியமாக இருந்து இரத்த ஓட்டத்தோட நல்ல ஆரோக்கியமான குழந்தைய பிறக்கணும்னு சொல்லி இந்த 30 நாளும் கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டா அந்த முருகரே அந்த குழந்தைக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவார். அதுக்கப்புறம் அந்த 3வது மாதத்தில் பிறக்கும் குழந்தைக்கு தைரிய வீரியம் எல்லாமே அந்த முருகரே கொடுப்பார். இதுதான் என்னுடைய வீட்டுக்காரு, இவர்கிட்ட நான் வாழ்ந்து தான் இந்த குழந்தையை நான் இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றேன் அப்படிங்கிறக்காக எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு எல்லாரும் மறந்துட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன வாழ்ந்தீங்க எங்கே இருக்கீங்கன்னு தெரியக்கூடாதுங்கிறக்காக அதை தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக எல்லாத்தையும் கூப்பிட்டு வளகாப்பு சீர் வச்சு அன்னைக்கு அவங்களுக்கு எல்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்காகத்தான் ஆதி காலத்தில் வளகாப்பு சீரே செய்தாங்க. 10வது மாதம் krishnar ஐ வச்சு பூஜை பண்ணிங்கன்னா அந்த அழகோடு அந்த குழந்தை பிறந்தா அது நாட்டுக்கு நல்லது செய்யும். நீங்கள் வளர்த்து இவ்வளோ தூரம் வந்து பூஜை பண்ணாலும் அது வீட்டுக்கு நல்லது செய்யும். நாளைக்கு தாய் தந்தைகளை எங்கேயும் கொண்டு போய் ஆசிரமத்தில் கொண்டு போய் விட மாட்டாங்க.
OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் வித்யா. இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் Subam Marimuthu அவர்கள் ஐயாவை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்குங்கம்மா.
முதல் கேள்வியே நம்ம வந்து குழந்தைகளை பத்தி போயிடலாம். பிறந்த குழந்தைகள் பிறக்கும் போது நாகதோஷத்தோட பிறக்கிறாங்க, செவ்வாய் தோஷத்தோட பிறக்கிறாங்க. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி எந்த ஒரு தோஷத்தையுமே பார்த்ததில்ல, அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க பண்ணதும் இல்லை. எப்படி அது மாதிரி பிறக்கிறாங்க? அதுக்கான parikaram ஏதாவது நம்ம வந்து கர்ப்பமாகும் போதே அதுக்கான parikaram ஏதாவது பண்ணலாமா?
ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அம்மா அற்புதமான ஒரு கேள்வியை இந்த உலக மக்கள் நலனுக்காக கேட்டிருக்காங்க. இது மாதிரி கேட்குறதுக்கே வந்து ஒரு பெரிய கொடுப்பனை வேணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து ஒரு குழந்தை உருவாகி 10 மாதம் இந்த உலகத்தில் தாயோட கர்ப்பிணிக்குள்ளே இருந்து அந்த கர்ப்பப்பையிலிருந்து 10 மாதத்துக்கு அப்புறம் தோஷம் இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்கணும்னு இது வரைக்கும் யாருமே கேட்டதில்லை. இன்றைக்கி அவங்க கேட்டதுனால இந்த மக்களுக்கு ஒரு அரிய பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தாயுடைய கர்ப்பத்தில் ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு யார் காரணம்? நம்ம அப்பா தான் காரணம், தந்தை தான் காரணம். இப்போ நம்ம அப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்கே இதில் கொண்டு வர அப்படின்னா, சூரியன் தான் அப்பா, சந்திரன் தான் அம்மா. அப்போது சூரியன்னா அப்பா அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் இந்த லோகத்தில் நீங்கள் பாருங்கள், முன்னோர்கள் அந்த காலத்தில் ஆதி காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எதற்காக அப்படி சந்தோஷப்படுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, மனசார என்னுடைய சொத்தையெல்லாம் காப்பாற்றி அந்த சொத்தையெல்லாம் வாரிசை அனுபவிக்கிறதுக்கு எங்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு வாரிசு ஒன்று புதுசாக உருவாகி இருக்குது இன்றைக்கின்னு சொல்லி அவங்க சந்தோஷப்படுவாங்க. பெண்கள் எல்லாத்துக்குமே என்ன பெருமைனா, கல்யாணம் பண்ணிட்டு போன இடத்துல அந்த ஊரில் அவங்களுக்கு வாக்கப்பட்டு ஒரு குழந்தைய பெற்று அந்த வம்சத்துக்கு கொடுத்துட்டா தாயிங்கிற பட்டம் அந்த அவங்களுக்கு கிடச்சிருது. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு ஜாதகத்தில் தோஷங்களோட ஒரு குழந்தை பிறக்குது, பாவத்தோட ஒரு குழந்தை பிறந்திருக்குது, காலசர்ப்பத்தோட ஒரு குழந்தை பிறந்திருக்குது. இப்படியெல்லாம் பிறக்கும் குழந்தை எந்த பாவமுமே செய்யலை, ஆனால் ஏன் இவ்வளவு ஒரு தோஷத்தோட ஒரு குழந்தை பிறக்கணுன்னு தான் ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்படி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தையை நம்ம புண்ணிய குழந்தைய நம்மளால் மாற்ற முடியும். அது கடவுள்கிட்டே நம்ம டைரெக்டாக கேட்டு அந்த குழந்தையை நம்ம புண்ணிய குழந்தைய மாற்றலாம். அந்த புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்போது இப்போ பாருங்கள், உங்களுடைய வம்சத்தில் ஒரு குழந்தை முதல் மாதம் கரு உருவாயிருச்சுன்னா, அந்த முதல் மாதத்தில் ஒரு குழந்தை உருவான உடனே 30 நாள் அன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து கர்ப்பிணியாக இருக்கிறேங்க, நான் முழுகாமல் இருக்கேன், இப்படியெல்லாம் தமிழ் வார்த்தையில் உச்சரித்து இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வாரிசு வர்றக்காக அந்த அறிகுறி தெரிஞ்சிருக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் முதல் மாதமே இந்த குழந்தைக்கு புண்ணியத்தை சேர்த்தோன்னா, முதல் மாதம் ஒரு தாய் வந்து வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு புண்ணியத்தை எப்படி சேகரிக்கணும்னா, சூரியன்னா அப்பான்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் வந்து அந்த முதல் மாதம் உட்கார்ந்ததுனால காலையில் எந்திரிச்சு 30 நாளும் அந்த கர்ப்பிணி பெண்ணு சூரிய நமஸ்காரம் செய்தாங்கன்னா அந்த சூரியனுடைய கதிர் வீச்சுக்கள் எல்லாம் தொப்புள் கொடி உறவு குழந்தைக்கு இருக்கிறனால அதனுடைய வாயிலாக அந்த கதிர்வீச்சல் அந்த குழந்தைக்கு போய் முதல் சூரியன்னா ஆத்மா, அந்த ஆத்மா பலத்தையும் அந்த சூரியனுங்கிற அந்த கதிர் சக்தியும் அந்த குழந்தைக்கு வந்துருச்சுனாலே அந்த ஜாதகத்தில் முதல் சூரியனுடைய சக்தி உலகத்துக்கு வந்துட்டாலே இந்த எல்லாரும் தாவரம் கூட சுரக்குது. அதே போல் அந்த குழந்தைக்கு ஆத்மா பலம் இருந்துட்டா ஆயுளுக்கு எந்த கேடும் வராது. அதுக்காகத்தான் சூரிய ஒளி parikaram. இந்த சூரிய ஒளி பரிகாரங்கிறத கர்ப்பிணி பெண்ணு முதல் மாதம் பூரா கரெக்டாக சூரிய ஒளி கரெக்டாக தெரியணும். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அவங்க பார்க்கணும். பார்த்து அவங்ககிட்ட நீங்கள் வேண்டணும். என்னென்னு வேண்டணும்? சூரிய பகவானே, முதல் முறையாக என்னோடய வயிற்றில் ஒரு குழந்தை உருவாகுது, அந்த குழந்தைக்கு உங்களோட ஆசீர்வாதம் என்னைக்கு எனக்கு வரணும், அந்த ஆசீர்வாதத்தால் எனக்கு பிறக்கும் குழந்தைக்கு எந்த தோஷம் இல்லாமல் நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லி சூரிய நமஸ்காரம் செய்து அது மூலியமாக அந்த குழந்தைக்கு அந்த உயிர் சக்தியும் ஆத்ம சக்தியும் முதல் தாய் வேண்டுதல் வைக்கணும்.
அடுத்ததுங்கம்மா ரெண்டாவது மாதம் இல்லைங்களா? அப்போது அந்த சூரிய முதல் மாதம் அது வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ இந்த முதல் மாதம் அது ஒன்று. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது மாதம். இந்த இரண்டாவது மாதம் அந்த தாய் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் மாதத்தில் சூரிய ஒளி parikaram, இரண்டாவது மாதம் சந்திர ஒளி parikaram. என்ன சந்திர ஒளி பரிகாரம்னா, சந்திரனா தாய். எல்லா நாளுமே நிலாவை பார்த்து கும்பிடுறதில்ல. யாராவது சூரிய நமஸ்காரம் செய்திருக்கிறீங்க, என்னைக்காவது சந்திர நமஸ்காரம் செய்திருக்கிறோமா? அப்போ சூரியனுடைய ஒளி parikaram செஞ்சாங்க. சந்திரனை பற்றி நம்ம நினைக்கவே இல்லை. ஆனால் சந்திரன் தான் உலகத்தில் தாய் இல்லாமல் இந்த உலகத்துக்கு எந்த குழந்தையும் வரல. அதை நம்ம விட்டுட்டோம். முன்னோர்களெல்லாம் அதை கடைப்பிடிச்சாங்க. நிலாச்சோறு குழந்தை பார்த்து ஊட்டினாங்க. அப்போ தாய் வந்து இக்கத்தில் இடுக்கிட்டு அந்த குழந்தை நிலாவை பார்த்து சோறு சாப்பிட்ரும். அந்த நிலாவாக இருக்கிறாங்க, பாட்டி வடை சுடுறாங்கன்னு சொன்னால் அந்த குழந்தை சின்ன குழந்தைக்கும் கூட தாய் வந்து மேலே ஒரு சந்திர பகவான் இருக்கிறாருங்கிறத அதைய வேறு மாதிரி ஒன்று சொல்லி அந்த குழந்தைக்கும் கூட அந்த நிலாச்சோறு ஊட்டியிருக்காங்க. அப்போ சந்திரனை தாய். அப்போ தினமும் நிலா வராத நாளே இல்லை. அப்போ 29 நாளும் சந்திரனை நமஸ்காரம் பண்ணிட்டு 30வது நாள் ஒரு நாள் கண்டிப்பாக பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சொம்பு தண்ணி வாசலில் வச்சு ஒரு கண்ணாடியை வச்சோம்னா அந்த கண்ணாடியிலேயே அந்த நிலா தெரியும். அதுக்கு அந்த சந்திரன் என்பது நீர் கிரகம். அதனால அது நீர் விளாவி அந்த கண்ணாடி பார்த்து நிலாவை பார்த்து தொட்டு கும்பிட்டு, சந்திர பகவானே நான் தாயாக போகிறேன், என்னுடைய குழந்தைக்கு நான் எப்பவும் தாயாக இருந்து இந்த பூமியில் எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை நல்ல குழந்தையாக பிறக்கணும்னு சொல்லி தாய் தவம் இருந்து இரண்டாவது மாதம் 30 நாளும் நிலாவை பார்த்து சந்திர ஒளி parikaram செய்யணும். இதை செய்தால் 2 மாதம் கடந்தாச்சு. அடுத்தபடியாக மூன்றாவது மாதம். இந்த மூன்றாவது மாதம் என்ன அப்படின்னா, ஜாதகத்தில் மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். ஒரு குழந்தைக்கு எலும்பு சதை ரத்தம் எல்லாம் மூணாவது மாதத்தில் தான் அந்த குழந்தையுடைய உருவ வழிபாடே தெரியுமா. அதனால் பிறக்கும் குழந்தைக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு தைரியம் முக்கியம். இதை கடவுளில் கொண்டு போய் சேர்த்து வச்சோம்னா தைரியமான கிரகம் எதுன்னு கேட்டால் செவ்வாய். செவ்வாயுடைய கிரகம் யாருன்னா murugan. அப்போது 30 நாளும் மூணாவது மாதத்தில் கந்தசஷ்டி கவசம் முருகனுடைய படத்தை வச்சு என்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு தைரியம் வீரியமாக இருந்து இரத்த ஓட்டத்தோட நல்ல ஆரோக்கியமான குழந்தைய பிறக்கணும்னு சொல்லி கந்தசஷ்டி கவசம் தினமும் காலையில் ஒரு முறை படித்து நமஸ்காரம் பண்ணி ஒரு முருகனுக்கு ஒரு கல்கண்டு ஒரு டம்ளர் தண்ணி நெய்வேத்தியம் வச்சு இந்த 30 நாளும் கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டா அந்த முருகரே அந்த குழந்தைக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவார். அதுக்கப்புறம் அந்த மூணாவது மாதத்தில் பிறக்கும் குழந்தைக்கு தைரியம் வீரியம் எல்லாமே அந்த முருகரே கொடுப்பார்.
அடுத்தது 4வது மாதம். இந்த 4ஆம் இடம் என்பது தாய், வீடு, வாகனம், சுகம், இருப்பிடம். ஒரு தாய் முதல் வாகனம், ஒரு குழந்தைக்கு முதல் வாகனமே எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாய்க்கு, ஒரு பிறக்கும் குழந்தைக்கு முதல் வாகனமே அம்மாவுடைய இடுப்பு தான். அந்த இடுப்பில் தூக்கி குழந்தைய உட்கார வச்சாச்சுன்னா 1 கிலோமீட்டர் தூரத்துக்கும் கூட தாயும் பிள்ளையும் நடந்து போவாங்க. அதுக்கப்புறம் தான் எட்டி வச்சு நடந்து 3 கால் வண்டியை சக்கரம் தெளித்து அப்புறம்தான் வாகனமெல்லாம் வந்துச்சு. அப்போ தாய் வந்து முதல் முறையாக பார்த்தீங்கன்னா அந்த தாயோட இடுப்பு மடியில் உட்கார்ந்து தான் அதை ட்ராவல் பண்ணி இந்த பூமியில் நடக்க தெரியாமல் இடுக்கி வச்சு அதுக்கப்புறம் கீழே இறக்கி விட்டதுக்கப்புறம் தான் நடந்து 3 காலில் போய் அப்புறம் 4 சக்கர வாகனத்தில் போனாங்க. அப்போது அந்த தாய் வந்து நல்லபடியாக ஆரோக்கியமாக அந்த குழந்தைக்காக 4வது மாதத்தில் பசுமாடை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அந்த 4வது மாதத்தில் ஒரு பசுமாடை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த பசுமாடுக்கு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு அதுக்கு வஸ்திரம் கொடுத்து உணவு கொடுத்து 4 காலையும் கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறவங்க தொட்டு கும்பிட்டு அந்த மகாலட்சுமியுடைய பிறக்கும் குழந்தைக்கு காசு பணம் எந்த தரித்திர தோஷம் இல்லாமல் பிறக்கும் குழந்தை நல்லபடியாக செல்வந்தராக பிறக்கணும், காசு பணம் பேரு புகழ் சந்தோஷ நிம்மதி கிடைக்கணும், வீடு வாசல் சொத்து சொகை எந்த குறையில்லாமல் 4ஆம் இடம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அந்த பசுமாடு உங்களுடைய வயிற்றை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுனா அந்த பசுமாடு மகாலட்சுமின்னு சொன்னாங்க. அந்த வீட்டுக்கே ஒரு மகாலட்சுமி பிறக்கணுங்கிறதுக்காக அந்த பசுமாடு வந்து நம்மளை தாயும் பிள்ளையும் பார்த்தா அந்த தோஷம் எது இருந்தாலும் பசுமாடு நிவர்த்தி பண்ணிடும். அப்படி ஒரு 4வது மாதத்தில் செய்யுங்க. ஏன் இந்த 4வது மாதத்தில் பசுமாடை நம்ம இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தோம்னா, அது நம்ம எழுதும் போதே நான் யோசித்தேன், ஏன் 4ஆம் இடம் வந்து பசுமாடை உள்ளே வைக்கணும் அப்படின்னு. அது ஏன் பசுமாடை உள்ள 4வது மாதத்தில் வீட்டுக்கு கொண்டு வர சொல்கிறேன்னா, ஒரு காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு 4ஆம் இடம் தான் தாய் வீடு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரனோட வீடு. சந்திரன் எந்த ராசியில் ராசி கடத்தில் உச்சமாவார்னா ரிஷபத்தில் தான் உச்சமாவார். அப்போ ரிஷப வாகனம் வந்து மேச மாடு, ரிஷபம் வந்து மாடு. அதனால 4ஆம் அதிபதி தாய்ப்பால் ஒரு நேரம் குழந்தைக்கு இல்லாமல் போனாலும் அந்த பசுமாட்டு பாலை கொடுத்தாவது அந்த குழந்தைய வளர்த்தணுங்கிறக்காகவும் அந்த 4ஆம் இடம் தாய் உச்சமாக இருக்கிறனால அந்த ரிஷப வாகனம் ஒரு நன்றி செஞ்சிச்சுன்னா பிறக்கும் குழந்தைக்கு பாலோட பாலாறு செல்வம் பாக்கியமாக பெருகுமா. அதுக்காக இந்த 4வது மாதத்தில் பெற்ற தாய் பசுமாடை கூட்டிகிட்டு வந்து இப்போவே அதுக்கு வந்து முறையாக செய்துட்டாங்கன்னா அந்த தோஷம் இல்லாமல் அந்த குழந்தைக்கு ஆரோக்கியமாக அந்த 4வது மாதத்தில் தாய் ஒரு அற்புதமான ஒரு parikaram, புண்ணிய parikaram செய்து வச்சிருச்சு.
அடுத்தபடியாக 5வது மாதம் ஜாதகத்தில் 5ஆம் பாவம் தான் குலதெய்வம். யார் காமிச்சு கொடுத்தான்னா, நமக்கு அப்பா காமிச்சு கொடுத்தாங்க, அப்பாவுக்கு தாத்தா காமிச்சு கொடுத்தாங்க, தாத்தாவுக்கு கொள்ளுப்பாட்டம் காமிச்சு கொடுத்தாங்க, அப்புறம் முப்பாட்டை 21 தலைமுறையிலேருந்து காலங்காலமாக கொண்டு வந்த குலதெய்வத்தை இன்றைக்கி அந்த குலதெய்வத்தை கொண்டு போய் இந்த கோவிலில் கொண்டு போய் ஆன்மீகத்தோடு இந்த குழந்தை வளரணும்னு சொல்லி அந்த குலதெய்வம் கோவிலில் போய் மனசார சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி 5ஆம் பாவம் புத்திரஸ்தானமாக இருக்கிறனால என் வயிற்றில் வளரக்கூடிய புத்திரத்துக்கு எந்த கேடு வராமல் உன்னுடைய குலதெய்வம் என்னைக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் எப்போதும் இருக்குன்னு சொல்லி சாமிக்கு தீபாரதனை காமிச்சு திருநூறு பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டா அந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பிறக்கும் குழந்தைக்கு வயிற்றுக்குள்ளே போய் இப்போவே குலதெய்வத்தை வயிற்றுக்குள்ளே போய் அந்த சக்தி உருவாயிரும். அப்போது அந்த பூர்வீக சொத்து நாளைக்கு பின்னாடி பிரச்சனை இல்லாமல் அந்த சொத்து பத்து இருந்தாலும் வந்து சேரும். 5ஆம் இடம் தான் மனசு, 5ஆம் இடம் தான் புத்தி, 5ஆம் இடம் தான் இருதயம். அப்போ இந்த 5வது மாதத்தில் இருதயம் வந்து துடிப்பாகிறதும், குழந்தைகளுக்கு கை கால் ஆரோக்கியமாக இருக்கிறதும், நரம்பு மண்டலங்கள் எல்லாம் கரெக்டான இடத்துல குழந்தைகளுக்கு உருவாகிறது 5வது மாதம். அதனால் இந்த 5வது மாதத்தில் இந்த மாதிரி ஒரு ஆதிகால பரிகாரத்தை பூர்வீகத்தில் குலதெய்வத்தை போய் எங்கே இருந்தாலும் கும்பிடலாம். சப்போஸ் குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு யாருக்குமே தெரியல எனக்கு அப்படின்னு சொன்னால், காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடம் அது சூரியன் வீடு. இந்த சூரியன் எந்த ராசியில் உச்சமாவார்னா மேச ராசியில் உச்சமாவார். மேசம் யாரோட வீடுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாயோட வீடு. அதனால குலதெய்வம் யாருக்கெல்லாம் தெரியலையோ செவ்வாய் முருகராக இருக்கிறனால முருகனவே நீங்கள் கும்பிட்டு வழிபாடு பண்ணலாம். அடுத்தபடியாக 6வது மாதம், 6 மாதம் பிறந்து முடிக்கும் போது 6 3 18 180 நாள் ஆயிரும். அந்த குழந்தைக்கு 6வது மாதத்தில் 6 படை வீடு திருமுருகனுடைய பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு தட்டில் போட்டு வச்சு குழந்தைக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி தாயோட கர்ப்பிணியோட வயிற்றுல 6 படை வீடு கொண்ட திருமுருகனுடைய பிரசாதம் திருநூறு சந்தனம் எல்லாம் வாங்கி தாய் வந்து தன்னுடைய வயிற்றுல குழந்தைக்காக பூசிக்கிட்டால் அந்த 6 படை வீடு கொண்ட முருகனும் 6 மாதத்தினுடைய கர்ப்பிணி பெண்ணுக்கும் 6ஆம் இடம் நோய் கடன் வழக்கு நீண்டகால தோஷங்கள் எல்லாம் வராமல் இருப்பதற்காக என்னை கண்டால் இடிவிழுந்தோட பொல்லாதவரையும் பொடி பொடியாக்கணும், எதிரி தொல்லையிலிருந்து எல்லாமே பிறக்கும் குழந்தைக்கு எந்த தோஷம் வரக்கூடாதுங்கிறதுக்காக 6 படை வீடு கொண்ட திருமுருகன் கோயிலில் 6 படையிலையும் போய் முருகர் கோயிலில் கர்ப்பிணி பெண்ணு மலையேறக்கூடாதும்பாங்க. வீட்டுக்காரர் போயிட்டு வரலாம், இல்லை இந்த பக்கத்தில் அம்மா அப்பா போகலாம், மாப்பிள்ளையோட அம்மா அப்பா போகலாம், இல்லை பொண்ணோட அம்மா அப்பா போகலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் கூட 6 படை வீடு கொண்ட திருமுருகனுடைய பிரசாதம் அனுப்பிச்சி விட்டாங்கன்னா கூட மனசார வாங்கி எனக்கு 6 படை முருகனுடைய ஆசீர்வாதம் எனக்கு இந்த 6வது மாதத்தில் வேணும்னு சொல்லி நீங்கள் மனசார அந்த திருநூறு பிரசாதத்தை எடுத்து ஏற்றுக்கிட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு இப்போவே ஆறுபடை வீடு முருகனுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிரும். அந்த குழந்தைக்கு நோய் இல்லாமல், வம்சாவளியிலேருந்து வரக்கூடிய நோய் இல்லாமல் அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும். அதுக்கு அடுத்தபடியாக 7வது மாதம். இந்த 7வது மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வளகாப்பு செய்வாங்க. ஏன் 7வது மாதத்தில் வளகாப்பு செய்கிறாங்கன்னா, எல்லா நாளும் அந்த சீர் செய்யலை, அந்த 7வது மாதத்தில் ஏன் செய்கிறாங்கன்னா, கிழமைகள் 7, சப்த சுரங்கள் 7, வானவில் 7, ரிஷிமார்கள் 7. அப்போது அந்த காலத்தில் 7 7 ஜென்மம், மூவேழு 21 தலைமுறை, 7 பிறவிகள், இப்படியெல்லாம் 7 மாயா எல்லாம். இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னா 7. அது ஏன் அப்படின்னா சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இதோட முடிஞ்சிருச்சு. எங்கேருந்து எடுத்தீங்கனாலும் 7 கிழமை தான். ராகு கேது சாயா கிரகமாக இருக்கிறனால கிழமைகள் 7ன்னு வச்சாங்க. அப்போ 7வது மாதம் ஒரு கர்ப்பிணிக்கு ஒரு திருஷ்டி தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதும், வயிற்றுல வளரக்கூடிய குழந்தைய வெளியிலிருந்து வரவங்க நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க மாசமாக இருக்கிறத பார்த்து எனக்கு இப்படி ஒரு குழந்தை உருவாகலையேன்னு அந்த வயிற்றை பார்த்து நினச்சிருந்தாலோ, இல்லை மற்றவங்களெல்லாம் சேர்ந்து அந்த குழந்தைக்கு ஒரு திருஷ்டி தோஷங்கள் வந்திருந்தாலோ, இப்போ தான் கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க, போன உடனேயுமே கர்ப்பமாயிட்டாங்க, நீ 5 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்க, ஆனால் நீ மட்டும் இன்னும் குழந்தை பெற்றுக்கல, ஆனால் அவங்க பார் பண்ணிட்டாங்கன்னு அந்த குழந்தையை சாக்காட்டி ஜனங்களுடைய பார்வைகள், கெட்ட துருபாஸ் பார்வைகள் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் ஒரு 5 சோறு 7 சோறு செஞ்சு குழந்தைக்கும் தாய்க்கும் உருவாக்கணும் அப்பாவையும் பக்கத்தில் உட்கார வச்சு 7வது மாதத்தில் வளைகாப்புன்னு சொல்லி ஒரு சீரை உருவாக்கி அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய தோஷம் சிசு தோஷம்னு சொல்லுவாங்க. குழந்தைய பேர் சிசு. அந்த சிசு தோஷத்துக்கு திருஷ்டி எடுத்து கொண்டு போய் கொஞ்சம் கால் மிதிபடாத இடத்துல கொண்டு போய் போட்டு போட்டு அந்த வளைகாப்பு செய்து அந்த வாழ்க்கையில் தாயும் பெத்தெடுக்கிறதுக்கு பெரியவங்களோட ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி அந்த ஊரில் எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு வளைகாப்பு சீரை நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு என்னுடைய பிறக்கும் குழந்தை புண்ணிய குழந்தையாக வேணும்னு சொல்லி அவங்க வாழ்த்துக்கள் வாங்கி ஆசீர்வாதம் வாங்கி அவங்க மனசார அந்த 7வது மாத வளைகாப்பு செய்து அந்த குழந்தையுடைய சக்தியை அந்த உலகத்தை கொண்டு வர்றதுக்காக அத்தனை பேர்த்துக்கிட்டையும் காலத்தொட்டு கும்பிட்டு நீ 16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழணுங்கிறதுக்காக அந்த 7வது மாதத்தில் ஒரு வளைகாப்பு சீரை உருவாக்கினாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அதாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பொண்ணு தனியாக தான் போச்சு. வரும்போது அந்த வீட்டு வாரிசை பெத்தெடுக்கிறதுக்காக 2 பேரும் சேர்ந்து உள்ளே வர்றாங்க. அப்போது அந்த 2 பேரும் சேர்ந்து உள்ளே வரும்போது அவங்க போகும்போது தனிமையாக போனாங்க. ஆனால் வரும்போது அந்த வீட்டோட வாரிசோடு வந்து தான் வளகாப்பு சீரே நடக்குது. அப்போது இதெல்லாம் எதற்காக அப்படின்னா, இந்த உலகத்தில் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்.
அப்போது அந்த குழந்தையோட வாரிசை கொண்டு வந்து கல்யாணம் முடிஞ்சோன்னே சீரு முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் முதல் சீரு காது குத்து சீரு. தாய் வீட்டில் நடந்தாலும் முதல் சீரு தாய் மாமனை வச்சு காது குத்து சீரு. ரெண்டாவது சீரு வயசுக்கு வந்த சீரு. மூன்றாவது கன்னிச்சீரு கழித்து கல்யாண சீரு. அதை முடிஞ்சுதுன்னு நினச்சிட்டா அந்த வீட்டு வாரிசுக்காக ரெண்டு சம்பந்தம் கலக்குன வாரிசுக்காக வளகாப்பு சீரு தான் நாலாவது சீரு ஒரு பெண்ணுக்கு. அந்த சீரை கழிச்சு தான் வாரிசே இந்த உலகத்துக்கு வந்து இருக்கும் சொத்தை ஆளாக்கிறதுக்காக, அதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்காக அந்த வளைகாப்பு அன்னைக்கு எல்லா தோஷங்களையும் பெரியவங்க எடுத்து பொண்ணுக்கெல்லாம் சுற்றி போட்டுட்டு சந்தனத்தை எடுத்து இந்த கன்னத்தில் பூசுவாங்க. ஏன் அந்த காலத்தில் சந்தனத்தை கன்னத்தில் பூச சொன்னாங்க? குழந்தைக்கு பேர் சந்தானம், அதனால சந்தனம் ப்ளஸ் சந்தானம், அதனால் அந்த சந்தான பாக்கியம் உனக்கு நல்லபடியாக பிறக்கட்டுங்கிறதுக்காக கன்னத்தில் சந்தனத்தை பூசி அவங்கள வந்து அந்த நேரம் ஒரு திருவிழா மாதிரி அந்த பொண்ணுக்கு அலங்கரித்து விலையிலெல்லாம் போட்டு இந்த ஊரறிய இந்த மாப்பிள்ளை கூட தான் அந்த உலகத்தில் நான் வாழ்ந்தேன், அவங்க வாரிசு தான் நான் பெற்று இந்த உலகத்தை கொடுக்க போகிறேன், நான் இந்த உலகத்துக்கு வரேன்னு சொல்லி அந்த ஊரை கூட்டி அந்த குழந்தைக்கு அடையாளம் சொல்வதற்காகத்தான் இதுதான் என்னுடைய வீட்டுக்காரு, இவர்கிட்ட நான் வாழ்ந்து தான் இந்த குழந்தையை நான் இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றேன் அப்படிங்கிறக்காக எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு எல்லாரும் மறந்துட்டாங்கன்னா உங்களுக்கு என்ன வாழ்ந்தீங்க எங்கே இருக்கீங்கன்னு தெரியக்கூடாதுங்கிறக்காக அதை தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக எல்லாத்தையும் கூப்பிட்டு வளகாப்பு சீர் வச்சு அன்னைக்கு அவங்களுக்கு எல்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்காகத்தான் ஆதி காலத்தில் வளகாப்பு சீரே செய்தாங்க. அப்போ இதை செய்யும்போது 7வது மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னென்னா, சப்த கன்னிமார்கள் 7 கன்னிமார்களுடைய சாமி இருக்கும். அந்த 7வது மாதத்தில் 7 கன்னிமார்களுக்கு 7 தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வஸ்திரம் சூட்டி பிறக்கும் குழந்தை நல்லபடியாக வரணும்னு சொல்லி 7வது மாதத்தில் கன்னிமார்களுக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டா அன்னையோட உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிடும். அதுக்கு அடுத்தது 8வது மாதம். இந்த 8வது மாதங்கிறது ஒரு மனிதனுக்கு ஆயுள் ஸ்தானம். அப்போ பிறக்கும் குழந்தைக்கு முதல்ல ஆயில் நல்லா இருக்கணும். அப்போ இந்த ஆயிலுக்கு எந்த கோயிலுக்கு நீங்கள் 8வது மாதம் போகணும்னா ஐயப்பன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். எதற்காக? சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பன் மஞ்சம்மாதேவியை எப்போ கன்னிச்சாமி என்னோடத்துக்கு வரலையோ அன்னைக்கு நான் மஞ்சம்மாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சாகாம் வரம் வாங்கி சபரிமலை ஐயப்பனா இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்க. அதனால் ஐயப்பன் கோயிலுக்கு 8வது மாதத்தில் கர்ப்பிணி பெண்ணு நீங்கள் இந்த கோயில்களுக்கெல்லாம் போகலினாலும் கூட 2 வீட்லேயும் சம்மந்தியாக இருக்கக்கூடியவங்களும் வீட்டுக்காரும் போய் ஐயப்பன் கோயிலை போய் பிறக்கும் குழந்தைக்கு வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே குழந்தைக்கு அர்ச்சனை செஞ்சு என்னுடைய பிறக்கும் குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லி ஆயில் பலம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஐயப்பன் கோயிலில் சந்தனம் கொடுப்பாங்க.
அந்த சந்தனத்தை வாங்கி தாயுடைய கர்ப்பத்தில் பூசிட்டா அந்த குழந்தைக்கு ஆயுள் பலம் இருக்கும்னு சொல்லி வயிற்றுக்குள்ளேயே சந்தனத்தால் ஆயுள் ஹோமம் உன்னால் செய்ய முடியும்னு சொல்லுது. அப்படி செஞ்சால் 8வது மாதத்தில் ஆயுள் பலம் கூடி அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது 9வது மாதம். இந்த 9வது மாதத்தில் இந்த உலகத்தில் 9 மாதத்துலேயும் ஒரு குழந்தை பிறக்குது, 10 மாதத்துலேயும் பிறக்குது. அப்போ இந்த 9வது மாதம் வரும்போது நவகிரக கோயிலில் போய் அந்த ஊருக்குள்ளே அந்த 9 நவகிரகத்துக்கும் அபிஷேகம் செய்து பிறக்கும் குழந்தைக்கு நவகிரகத்தினுடைய ஆசீர்வாதம் என்னைக்கு இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் பிரசாதத்தை வாங்கி அவங்க சாப்பிட்டு அந்த குழந்தைக்கு நவகிரகத்தினுடைய தோஷமெல்லாம் நீங்கி நல்ல சுத்த ஜாதகமாக பிறக்கணும் அப்படிங்கிறக்காக தாயோ அல்லது தந்தையோ அவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு நவகிரக கோயில் போய் சாமி கும்பிட்டு வந்து அந்த திருநூறு சந்தனத்தை பூசினால் பிறக்கும் குழந்தைக்கு நவகிரக தோஷம் வராது. ஒரு ஜோசியர் ஜாதகத்தை கணிக்கும் போது இன்னென்ன தோஷம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைக்கு இவ்வளவு புண்ணியங்கள் நீங்கள் செய்கிறதுனால அப்படியெல்லாம் மாறுபட்டு அந்த ஜாதகத்தில் நல்லபடியாக வரணுங்கிறதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய பூஜை புனஸ்டானத்தினால கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் அந்த குழந்தைக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக நீங்கள் நவகிரகத்தினுடைய சக்தி அதுக்கு வரும். இப்படி மனசார 9 நவகிரகத்தினுடைய கோயிலில் அந்த 9 நவகிரக சிலையில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் ஒரு நாள் நீங்கள் திருநூறு பிரசாதமாக சாப்பிட்டா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அதுக்கு அடுத்தது 10வது மாதம். இந்த 10வது மாதங்கிறது என்ன அப்படின்னா 10 என்பது தசம். இந்த 10வது மாதம் தாயுடைய வயிற்றுக்குள்ளே இருந்து ஒரு குழந்தை நீ புண்ணிய பூமிக்கு வரப்போகுது. krishnar சிலையை ஒரு தளவாழை இலை விரித்து ஒரு கொழு பொம்மை மாதிரி ஒரு krishnar ஐ ஒன்று வாங்கி உங்கள் சக்திக்கு பித்தாளையிலையோ இல்லை ஒரு மண்ணில் செஞ்சதோ அல்ல செம்புலையோ பஞ்சபோகத்திலையோ ஏதோ ஒன்று வாங்கி krishnar உக்கு பிடிச்சது வெண்ணையும் நெய்யும் வச்சு மனசார வெண்ணெய் தயிர் பாலெல்லாம் வச்சு 30 நாளும் பிறக்கும் குழந்தைக்கு நல்லபடியாக krishnar குழந்தை வடிவத்தில் அழகுள்ள அறிவுள்ள புத்தியுள்ள ஞானமுள்ள பாவங்கள் செய்யாமல் புண்ணிய குழந்தையாக வேணும்னு சொல்லி krishnar உக்கு பூஜை பண்ணிங்கன்னா 10வது மாதம் krishnar ஏ உங்கள் வீட்டில் வந்து பிறப்பார். அப்போது அந்த குழந்தை 10வது மாதம் krishnar மாதிரியே பிறக்கும். இந்த உலகத்தில் krishnar தான் தச அவதாரம் எடுத்தார். தச அவதாரம், தசம்னா 10. 10வது மாதம் krishnar ஐ வச்சு பூஜை பண்ணிங்கன்னா அந்த அழகோடு அந்த குழந்தை பிறந்தா அது நாட்டுக்கு நல்லது செய்யும். நீங்கள் வளர்த்து இவ்வளோ தூரம் வந்து பூஜை பண்ணாலும் அது வீட்டுக்கு நல்லது செய்யும். நாளைக்கு தாய் தந்தைகளை எங்கேயும் கொண்டு போய் ஆசிரமத்தில் கொண்டு போய் விட மாட்டாங்க. என்னைய வயிற்றுக்குள்ளே இருந்தே எனக்கு parikaram செய்து எனக்கு புண்ணிய குழந்தையாக பூஜை பண்ணி எனக்கு வந்து வரணும்னு சொல்லி என்னுடைய வளர்ப்பை பார்த்து என்னுடைய தாய் வளர்த்தலை, வயிற்றுக்குள்ளேயே எனக்கு வந்து ஆத்மார்த்தமாக என் குழந்தை இப்படித்தான் பிறக்கணும், இப்படித்தான் உலகத்தை ஆளணும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு என்னுடைய பெற்ற தாய் எனக்காக தியாகம் செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக அந்த குழந்தை நினச்சி வந்து கடைசி காலத்து வரைக்கும் தாய் தகப்பனை நல்லா பார்த்துக்கும். இப்படி எல்லாரும் இந்த பதிவை கேட்டு யாரெல்லாம் கல்யாண மூச்சு கர்ப்பிணி பெண் ஆக போகிறீங்களோ அவங்க எல்லாரும் மாதம் மாதம் ஒரு 10 மாதம் ஒரு சிரமம் பார்க்காம இந்த மாதிரி ஒரு ஆதிகால பரிகாரத்தை செஞ்சு ஆத்துமாத்துமா ஒவ்வொரு குழந்தையும் பெற்றெடுக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் ஜாதகமும் சுத்த ஜாதகமாக மாறி புண்ணிய குழந்தையாக இந்த உலகத்துக்கு பிறந்து நம்மளுடைய வம்சத்தையும் காப்பாற்றி சௌக்கியமான குழந்தையாக பிறக்கும். இதை எல்லா மக்களும் இதை கேட்டுக்கொண்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆதிகால பரிகாரத்தை கடைப்பிடிச்சு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு அந்த குழந்தை வந்து நம்மளுக்கு பெற்றவங்களுக்கு பேர் எடுத்து கொடுக்கும். வாழ்க்கையில் இதை செய்துட்டு வாங்க. அடியேன் Subam Marimuthu ஆத்துமாத்துமா இந்த பதிவை இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். இதை ஒவ்வொரு வரிகளும் எழுதி பல நாள் சேர்த்தி வச்சு இன்றைக்கி என்னுடைய சுய அறிவோட இந்த உலகத்தம் நல்லா இருக்கணும், பிறக்கும் குழந்தைகளெல்லாம் இனிமேல் இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும், தோஷம் இல்லாமல் புண்ணிய குழந்தைகளாக வரணுங்கிறதுக்காக இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த பதிவை சொல்கிறேன். இதை மனசார இதை செய்யுங்க. வாழ்க்கையில் உங்களுடைய குழந்தை அந்த உலகத்துக்கு ஒரு பெரிய பொக்கிஷமான குழந்தைய பிறக்கும். வாழ்க்கையில் இதை செய்துட்டு வாங்க. அடியேன் Subam Marimuthu, பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu. என்னை சந்திக்கணும்னா திருப்பூரில் நம்மளோட அலுவலகம் இருக்குது, சென்னையிலையும் வடபழனியில் நம்மளோட அலுவலகம் இருக்குது. கண்டிப்பாக கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து பலன் சொல்கிறோம். இந்த குழந்தையினால் எல்லா மக்களும் பலனடைஞ்சு ஒரு நாள் இந்த பதிவை கேட்டு அப்படி ஒரு parikaram செய்து அந்த குழந்தை 10, 15, 20 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் parikaram சொல்லித்தான் என் குழந்தை பிறந்துச்சுன்னு நீங்கள் வந்து சொன்னால் எனக்கு கிடைச்ச வெற்றியே அதுதான். இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
ஐயா ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு ஒரு மாதங்களா வந்து நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க, எளிமையான வழியில வீட்ல இருந்தே எப்படி பண்ணலான்றத நீங்க சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா. எனக்கும் நல்லாவே புரிஞ்சுது, மக்களுக்கும் அது புரியும் நம்புறேன். ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றி.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.